Hello friends, welcome to Mass mummy's Channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான சில்லி இட்லி எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம சில்லி இட்லி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான பொருள் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இட்லி நம்ம வேக மீதமாக இருந்த இட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் இட்லி வச்சுருந்தாலும் அதை ஆற வச்சுட்டு இதை மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கட் பண்ணி எடுத்துட்டு நான் வந்து அதுக்கு ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சும் அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த இட்லி ஆயிலில் பொரிச்சு எடுக்கலாம். ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இன்னொரு பேனும் வச்சுக்கோங்க. நம்ம அந்த மசாலாவும் அதுக்குள்ளே ரெடி பண்ணிக்கலாம். டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா ஹீட் ஆகணுன்னே இட்லி இது மாதிரி ஒரு ஒரு பீஸாக போடுங்க. எடுத்து தள்ளி தள்ளி போடுங்க, ஒட்டிடாமல் போடுங்க. அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகி வரும். ஃப்ரை ஆகட்டும். பக்கத்தில் ஒரு பேன் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் நான் விட்டுக்கிறேன் இதுக்கு. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். ஜீரகம் போட்டோம், ஜீரகம் பொரிஞ்சிச்சு. இப்போ நான் வந்து பச்சை மிளகாய் போடுறேன். பார்த்து போடுங்க, அது வெடிக்கும். அப்படியே இஞ்சி, கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய் பார்த்து பண்ணுங்க, மேலே தெறிக்கும். எல்லாம் நல்லா வதங்கட்டும் கொஞ்சம், ஒரு ரெண்டு நிமிஷம். ரெண்டு நிமிஷம் வதங்கினோடனே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், வெங்காயம் போட்டுக்கிறோம். நல்லா இது கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரட்டும், அது வரையும் வதங்கட்டும். நீங்கள் ரெண்டு ஸ்டவ்வில் ஒன்று ஒன்று வச்சுக்கிங்கன்னா ஈஸியாக ஒரு டென் மினிட்ஸ்லேயே உங்களுக்கு சில்லி இட்லி ரெடி. இதுக்கு தனியாக நீங்கள் சைட் டிஷ் எதுவும் தேவைப்படாது நமக்கு, அப்படியே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இட்லி எவ்வளோ கோல்டன் ப்ரௌனாக நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இதை மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தக்காளியும் அப்படியே போட்டுடலாம்.
தக்காளி நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா வதங்கணும். வதங்கட்டும். கொஞ்சம் அதில் உப்பு நீங்கள் போட்டுட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். ஏற்கனவே இட்லியில் நமக்கு உப்பு இருக்குது, அதனால் தேவையானதை பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் போடுங்க. இட்லியில் உப்பு இருக்குது, அப்புறம் ரொம்ப அதிகமாகிடும் உப்பு, பார்த்து போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அதுக்கு தேவையான மசாலா போடுறேன் நான். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போடுறேன். இந்த ஸ்பூனில் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் போடுறேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக அந்த தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகி அந்த பச்சை வாசனைலாம் இல்லாமல் இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சு அந்த ஆயிலெலாம் வெளில வரட்டும். அது வரையும் வெயிட் பண்ணலாம். சாஸ் நான் டொமேட்டோவும் சில்லியும் சேர்ந்தது ஊற்றுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும் ஊற்றுறேன். ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது டேஸ்ட்டுக்காக தான் உங்களுக்கு. உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் அப்படியே செஞ்சு சாப்பிட்லாம். சாஸ் ஊற்றிட்டு இந்த பொரிச்ச இட்லியெல்லாம் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தழை தூவி நம்மளோட சூப்பரான சில்லி இட்லி ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.